வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. நம்ம தை மாத பலனை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த தை மாதம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். நம்ம தை மாதம் பொறுத்தவரையில் இதுதான் மொதல் வீடியோ. ஏன்னா வந்து போன டைம் வந்து நம்ம தைக்கு அப்புறம் தான் நம்ம மாத பலனே சொல்ல ஆரம்பித்தோம். சரிங்களா? தை மாதம் பொறுத்தவரை இது நமக்கு வந்து முதல் வீடியோவாக இருக்கும். அது இந்த கன்னி ராசிக்கு தை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கிரகத்துடைய சஞ்சார நிலைகளை பார்த்துடலாம். கன்னி ராசிலே கேது பகவான் இருக்கார். ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார் விருச்சிக வீட்டில். நாலாம் இடத்துல செவ்வாயும் புதனும், உங்கள் ராசிநாதர் நாலாம் இடத்துல இருக்கார். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடம் மகர வீட்டில். சனியும் சந்திரனும் ஆறாம் இடத்துல இருக்காங்க இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது. ஏழாம் இடத்துல ராகு இருக்கார். எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இதுதான் கிரகத்துடைய சஞ்சார நிலைகள். கிரகத்துடைய பெயர்ச்சி பார்த்திங்கன்னா தை நாலாந்தேதி, தை மாதம் பிறந்தோடனே நாலாந்தேதி சுக்கிர பகவான் வந்து விருச்சிக வீட்டிலேருந்து தனுசு வீட்டுக்கு போயிடுவார். அதாவது மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போய் திக்பலமாகறாரு பிப்ரவரி பதினெட்டு. சரிங்களா? அடுத்து உங்களுடைய புதன் பற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு வீட்டில் இருந்து அதே தை மாதம் பதினெட்டாந்தேதி, அதாவது பிப்ரவரி ஒன்றாந்தேதி தனுசு வீட்டிலேருந்து அவர் வந்து மகர வீட்டுக்கு கிளம்புற போயிடுவார். சரிங்களா? உங்கள் ராசிநாதர் அஞ்சாம் இடத்துக்கு போவார். நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறது சிறப்பு. அஞ்சாம் இடம் அவருக்கு பிடிச்ச வீடு, ஸ்தான பலத்தோடு இருப்பார். அதாவது சனி பகவான் வந்து அவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் வீட்டில் இருக்குது ரொம்ப நல்ல யோகமான அமைப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதே தை மாதம் இருபத்தி மூணாந்தேதி செவ்வாயும் வந்து பார்த்திங்கன்னா தனுசு வீட்டிலேருந்து, அதாவது பிப்ரவரி ஆறாந்தேதி அதே மகர வீட்டுக்கு போயிடுவார். மகர வீட்டில் போய் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எட்டு கூடியவர் மூணு கூடியவர் வந்து உச்சமாகிறார். சரிங்களா? உச்சமாகி எட்டாம் வீட்டோட தொடர்பு கொள்கிறார். சரிங்களா? இருபத்தி மூணாந்தேதி தை மாதம் இருபத்தி மூணு. அதே தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரனாகப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல எப்படி பயிற்சி போனாரோ அது அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்குன்னா உங்களுக்கு தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு போகிறாரு. ஸோ இதுதான் கிரகத்துடைய பயிற்சி பலன்கள். இந்த மாதம் எப்படி இருக்கும் தை மாதம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்கு மிகவும் அற்புதமான அமைப்பாக இருக்கும். என்னென்னா முதல்ல வந்து உங்கள் ராசிநாதர் ஸ்தான பலத்துக்கு போகிறாரு. தனுசு வீட்டிலேருந்து அவர் பதினெட்டாந்தேதி வரைக்கும் தனுசு வீட்டில் இருந்தாலும் சுபத்துவம் ஆகிறாரு. ஏன்னா அந்த குரு பார்வை அவர் கிடச்சிட்ருக்கு. அந்த குரு பார்வையோடு இருக்கும்போது மட்டும் இல்லாத ரெண்டாவது தன்னுடைய நண்பரான சுக்கிரனும் அவர் கூட வந்து இணைகிறாரு. அப்போ நாலாம் இடத்துல சுக்கிரனும் இணைவு, சுக்கிரன் கூட இணைஞ்சி குரு பார்வையில் இருக்கிறார் உங்கள் ராசிநாதர். அப்போ இதோட பெரிய அமைப்பு என்ன இருக்குது? மிகப்பெரிய யோகமான அமைப்பு இது. ஏன்னா ராசிநாதர் வந்து தான் நண்பரோடு இருக்குது மிகப்பெரிய நன்மையான விஷயம். அந்த வீடு தனுசு வீடு வந்து பிடிக்காது, சுக்கிரனுக்கும் பிடிக்காது, புதனுக்கும் பிடிக்காது. ஆனால் இருந்தாலும் தன் நண்பர் சுக்கிரன் இருக்கிறதுனால அவருக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பார், சந்தோஷமாக இருப்பார். ஸோ அதனால் வந்து இந்த சுக்கிரன் கூட இருக்க வரைக்கும் நல்ல தெம்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதர் அதே வந்து மாதிரி பார்த்திங்கன்னா அவர் இன்னொரு வீடான சனி பகவான் வீட்டுக்கு இருபத்தி மூணாந்தேதி பயிற்சி ஆகும்போது, அதாவது பதினெட்டாந்தேதி தை பதினெட்டாந்தேதி பயிற்சி ஆகும்போது நண்பர்களான சனி பகவான் வீட்டுக்கு போகும்போது அங்கேயும் ஹாப்பியாக தான் இருப்பார். ஏன்னா தன்னுடைய நெருங்கிய நண்பர், அதுவும் உங்கள் திரிகோணத்துக்கு போய் ஜாயிண்ட் ஆகிறார். அப்போ என்னென்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே நல்ல அமைப்பு, மிகப்பெரிய யோகமான அமைப்பு. சரிங்களா? ஸோ இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மிகவும் அற்புதமான அமைப்பாக ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் ராசியை பொறுத்தவரை எந்த கிரகத்துடைய பார்வையோ நெ நெகட்டிவான பார்வையும் கிடையாது. க அதாவது செவ்வாய் பயிற்சியானால் கூட உங்கள் ராசி மேலே உழாது அந்த பார்வை கூட. சரிங்களா? ஏன்னா ஏழாம் பார்வை எட்டாம் பார்வைலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரா செவ்வாய் பயிற்சி ஆனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடக வீட்லேயும் சிம்ம வீட்லேயும் தான் விழுமே தவிர கன்னி வீட்டுக்கு வராது. அதனால் உங்கள் ராசி புனிதமாகுது. உங்கள் ராசிநாதர் இந்த வந்து மாதம் ஃபுல்லாகவே அற்புதமான இடத்துல இருக்கார். ஸோ இந்த ரெண்டுமே நல்லா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு யோகமான அமைப்பு. மூணாவது உங்களுக்கு யார் நல்லா இருக்கணும்? சுக்கிரனை பார்க்கணும், சனியை பார்க்கணும். இந்த சுக்கிரனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்துலையும் அடுத்த அஞ்சாம் இடத்துல அவரும் வந்து ஸ்தான பலத்தோட வரப்போகிறாரு. அப்போ என்ன அப்படின்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்கள் சுக்கிரனும் அமைப்பாக இருக்குது. ரா சனி பகவான் பொறுத்தவரை ஆறாம் இடத்துல பலமாக இருக்கார், எதிரிகளே இல்லாத அமைப்பாக கொண்டு வந்துட்டுருக்காரு. அப்போ இந்த மூணு திரிகோணாதிபதியும் நல்ல நிலைமை இருந்தாலே போதும், ஒரு ராசி உங்கள் ராசி புனிதமாகுது, நல்ல பொலிவு பெறுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இதை விட ஒன்றும் குரு பார்வையில் கிடைச்சா ஒன்றும் பெரிய அளவில் வளர்ச்சி இருக்குது. ஆனால் பிற்காலத்தில் இருக்குது. ஜ இது மே மாதத்துலேருந்து குரு பார்வை உங்கள் ராசி மேலே உழவ ஆரம்பிக்க ஒன்றும் நல்லாயிருக்கும். இப்போ கேது உங்கள் ராசியில் இருக்குது, ஞானத்தில் கொடுக்கும், எது மேலேயும் பற்று இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும். விரக்தியாக இருப்பீங்க. ஆனால் என்ன ப்ராப்ளம் தான் அட பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துடுவீங்களே ஆட்டோமேட்டிக்காக. ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்குறாரு. உங்கள் ராசியை வந்து ராசியில் வந்து கேது இருக்கனால எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஒரு விதமான ஒரு ஞானம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது என்னென்னா எதுவுமே நமக்கு தேவையில்லை, பரவாயில்ல கிடைக்கிறது போதும், அந்த மனநிலைக்கு வந்துடுவீங்க. அப்படி வந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் தானே. ஏன்னா இந்த கேதுங்கிறது யாருன்னு நான் வந்து போன வீடியோ சொன்னேன், இருந்தாலும் இப்போவும் நான் சொல்கிறேன் என்னென்னா கேதுங்கிறது சிவனுடைய கழுத்தில் இருக்கிற பாம்பு. சரிங்களா? ஞானம் நல்ல ஒரு ஞான மார்க்கமாக இருக்கும் உங்களுக்கு. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு இந்த இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம வாழ்கிற வாழ்க்கையே ஒன்றும் இல்லைங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் இந்த டைமில். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நம்ம என்ன இதாகிட்டோம், நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு தானாகவே உணர்வீங்க. கடந்த கால வாழ்க்கையிலேருந்து நீங்கள் திங்க் பண்ணி இந்த பதினோராம் மாதம் எப்போ கேது உள்ளே வந்தாரோ அப்போவே நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிச்சிங்க. அதில் அதிகப்படியாக திங்கிங் இருக்கிறது சித்திரை நட்சத்திரக்காரங்கள் தான் இப்போ இருக்குமே. ஏன்னா அதில் தான் கேது வந்து ஆளுமையாக போயிட்டுருக்காரு. உங்களுக்கு என்ன தோணும், நம்ம கடந்த கால வாழ்க்கையில் இப்படிலாம் பண்ணியிருக்கோமே, இந்த சின்ன ஒரு சந்தோஷத்துக்காக இவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கோமே, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்காக அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டோமே, அதாவது இந்த பிரச்சனையை இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணி இந்த மாதிரி சரி பண்ணியிருக்கலாமே, இந்த ப்ராப்ளத்தை இந்த மாதிரி சரி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு கணக்கு போட்டு உங்களை நீங்களே வந்து ஒரு விதமான ஒரு வெறுப்பு உண்டாகிற மாதிரி அமைப்பு கொடுக்கும் இந்த கேது பகவான். அதெல்லாம் நீங்கள் எதுவும் பயப்பட வேணாம், விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், சரிங்களா? இங்கே வந்து நீங்கள் அன்றைக்கி செஞ்ச தவறுகளும் சரி, அன்றைக்கி செஞ்ச நல்லதுகளும் சரி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா காலத்துடைய கட்டாயங்கள், அதனால் நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்க, சரிங்களா? இன்றைக்கி அதே காலம் தான் உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. இந்த இந்த கிரகம் வந்தனால இந்த மாதிரி பாடங்கள் கிடைக்குது. இதே இந்த இடத்துல சனி வந்தால் வேறு மாதிரி பாடம் கிடைக்கும். அதே அந்த இடத்துல சுக்கிரன் வந்தால் சுகபோகத்துக்கு சொந்தக்காரராக அவர் அவருடைய அமைப்பில் உங்களுக்கு கிடைக்கும். குரு வந்தால் பெரும் பணம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் உங்கள் ராசியை த டச் பண்ணி போகும்போது அவங்கள பற்றின சிந்தனைங்க, அந்த கிரகம் என்ன ஆளுமை பண்ணுறோ அந்த அது மாதிரியான சிந்தனைகள் தான் உங்களுக்கு ஓடிட்டுருக்கும். அதுக்காக நான் இதை சொல்ல வரேனே, சரிங்களா? நீங்கள் இந்த இப்போ இந்த மாதிரி நம்ம அன்றைக்கி தவறு பண்ணலாம் இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணிட்டுலாம் இருக்க வேண்டாம். நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த பிரபஞ்சமே என்ன கற்றுக் கொடுக்குன்னா நல்லதையும் கெட்டதையும் உங்களுக்கு கலந்து தான் கற்றுக் கொடுக்கும். இங்கே நல்லவங்களும் நீங்கள் தான், கெட்டவங்களும் நீங்கள் தான். மனிதர்களை பொறுத்தவரை அவங்களுக்கு நல்ல யோகமான அமைப்பு வரும்போது நல்லதே பண்ணிகிட்ருக்கீங்க, நல்ல விஷயமா நடந்துகிட்ருக்கு. நீங்கள் எந்த வகையிலையும் கெடு விஷயத்துக்கு போகிறதில்ல. உங்களுக்கே இப்போ ஒருத்தன் தவறு பண்ணுறான்னா அதுக்கு காரணம் கிரகங்கள் தான். அவன் தனி மனிதன், அவன் வந்து இங்கே வந்து என்ன பண்ணிட்டு தான் ஒன்றுமே கிடையாதுங்க. அனைத்தும் விஷயங்களையும் பண்ணுறதும் கிரகங்கள் தான். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது மட்டும்தான். அதாவது ஒருத்தன் தவறு பண்ணுறான்னா அந்த தவறுக்கு காரணமான காரணமே கிரகங்கள் தான். ஒரு மனிதன் தனி நபரால் வந்து எதுவுமே வந்து நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு கிரகங்கள் வந்து காரணமாகவும் அதுக்கு மூணு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஒரு மனிதன் என்ன தவறு பண்ணுறா இருந்தாலும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணணும் மற்ற கிரகங்கள். அப்படி பண்ண முடிஞ்சால் தான் அவனால் தவறே பண்ண முடியும், இல்லைன்னா முடியாது. ஸோ இந்த மாதிரி தாங்க கிரகத்துடைய இது அமைப்புகளே. ஆனால் கன்னிராசியை பொறுத்தவரை நீங்கள் அந்த மாதிரிலாம் யோசிக்க வேண்டாம். நீங்கள் நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நடந்ததும் நன்மைக்கே நினச்சிட்டு ஒன்று வரக்கூடிய காலங்கள் நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு உங்கள் லைஃப்பை வந்து சுமூகமாக எடுத்துகிட்டு போங்க. உங்களுடைய கோச்சார பலனும் வந்து சூப்பராக இருக்குது. தசாபுத்திகளை எப்போவுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் தசாபுத்திகள் தான் உங்களை வந்து வழி நடத்துமே. தசநாதன் தான் கேப்டனு. உங்களுக்கு சுக்கிர தசையோ இல்லை சனி சனி தசையோ இல்லை வந்து புதன் தசையோ உங்கள் லக்னாதிபதி தசையோ நடந்துச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக அமையும். இல்லை ராகு தசை நடந்தால் கூட உங்களுக்கு நல்லா அவர் இருக்க இடத்த வச்சு உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்களை செய்வார். ஆனால் இந்த இந்த நாலு தசை எது நடக்குதுன்னு பாருங்கள். இல்லை வேறு ஏதாவது அவயோக தசை நடக்குது, செவ்வாய் தசை நடந்தால் மட்டும் தாங்க ரொம்ப அவயோகமாக இருக்கும். அதுக்கு அடுத்து இப்போ கெட்ட தசைன்னு பார்த்தா குரு தசை சொல்லலாம். முதல்ல செவ்வாய் தசை தான் ரொம்ப அவயோகமாக நடக்கக்கூடிய தசை. ரெண்டாவது இடத்துல இருக்குது குரு தசை. மற்ற எந்த தசையும் வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணாது. நீங்கள் கன்னி லக்கணமாக இருந்தால் மட்டும்தான். நீங்கள் கன்னி ராசியாக இருந்து சப்போஸ் வந்து மேச லக்கணமாகவோ இல்லைன்னா த தனுசு லக்கணமோ மீன லக்கணமாக இருந்தால் இந்த பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? ஸோ அது அது தனியாக பார்த்துக்கோங்க. இது கோச்சாரை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கன்னி ராசி, உங்களுக்கு ராசிநாதரை பொறுத்தவரை இந்த ட்ரிப்பு நல்லா அற்புதமாக இருக்கார். இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் ராசிநாதர் இருக்க அற்புதத்தை பார்த்தீங்கன்னா நூறு மார்க் உங்களுக்கு கொடுக்கலாம் கன்னி ராசி இந்த ட்ரிப்பு.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் அவர் வந்து மாதம் ஆரம்பத்தில் ரெண்டுக்கு ரெண்டுலேயும் அடுத்து ரெண்டுக்கு மூணுலேயும் உங்கள் லக்கணத்துக்கு நாலுலேயும் இருக்கார், ராசிக்கு நாலுலேயும். இது வந்து யோகமான அமைப்பு. குருவுடைய பார்வையில் வாங்க போ இருக்க போகிறாரு. இந்த உங்கள் சுக்கிர பகவானான உங்கள் ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீடு வேறு சுக்கிரன் இது குருவுடைய பார்வையில் இருக்குது. பொருளாதார ரீதியாக நல்லா வளர்ச்சி இருக்குது இந்த ட்ரிப்பு. சரிங்களா? பொருளாதாரத்தை வளர்ச்சி எந்த வகையிலையும் குறவு கிடையாது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரெண்டாம் வீடை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் இல்லை. இந்த மாதம் ஃபுல்லாகவே பாதிப்பே இல்லை. செவ்வாய் தான் கூட சேர்றாரு, செவ்வாய் மட்டும்தான் சேர்றாரு. சரிங்களா? ஏன்னா சனி எங்கேயாச்சும் வந்து சேர்ந்தால் தான் பிரச்சனையே. ஸோ சனி சேர்றதில்லை. இவனால சனியின் பார்வையில் தான் இந்த சுக்கிர பகவான் இருந்தார். உங்களுக்கு மா த இது தை பிறந்த நாலாம் தேதி அவர் வந்து மாறி செவ்வாயோட இணையும் போது குரு பார்வை கிடைக்குது. நல்ல யோகமான அமைப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூ மூணாம் இடம். மூணாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல தான் இருக்கார். மூணாம் இடத்த வந்து சனி பார்க்குறாரு. இந்த சனி பார்வைக்கு வந்து எந்த வகையிலையும் அந்த மூணாம் வீடு கெட்டு போனால் கூட சுக்கிரன் இருக்கிறதுனால எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை அந்த மூணாம் வீடை பொறுத்தவரை. சரிங்களா? ஸோ மூணாம் மூணாம் வீட்டு அதிபதி குரு பார்வையில் நாலாம் இடத்துல இருக்கார். அது நல்ல அமைப்பு. புதுசான முயற்சிகள் இருப்பீங்க. உங்கள் ராசிநாதர் அவங்க கூட இருக்கிறனால முயற்சிகள் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து நாலாம் இடம் எடுத்துட்டிங்கன்னா நாலாம் இடத்துல தான் உங்கள் ராசிநாதரும் செவ்வாயும் இருக்காங்க. நாலாம் இடம் நாலாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் பார்க்குறாரு, அது யோகம். அந்த நாலாம் வீட்டு அதிபதி கூட எட்டாம் வீட்டு அதிபதி பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. இந்த நாலு எட்டும் பரிவர்த்தனை ஆயிருக்குது. கொஞ்சம் அதிர்ஷ்டமும் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. என்னென்னா குரு பார்வை வந்து எட்டு, அதாவது நாலும் எட்டும் வந்து பரிவர்த்தனை ஆனதுனால நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். ஸோ சுகபோகமான இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த நாலாம் இடம் இருக்குது, இந்த இப்போ செவ்வாய் இருக்கிறனால. அதே மாதிரி எட்டாம் இடத்துல குரு இருந்து அந்த பன்னெண்டாம் வீடு ரெண்டாம் வீடு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது அதிகப்படியான இந்த நாலாம் இடம் சுபத்துவம் ஆகிறதுனாலையும் கூட எட்டாம் வீடு அதிபதி நல்ல சுபத்துவம் ஆகிறதுனால ஸோ உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரம்னா அதிர்ஷ்டம். சரிங்களா? ஸோ அதிர்ஷ்ட ரீதியாக உங்களுக்கு வந்து வருமானம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு வருமானம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் தான் யூஸ் பண்ணிக்கணும் இந்த காலகட்டத்தில். ஸோ இதோடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி அதாவது தை இருபத்தி மூணு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் பயிற்சி வரைக்கும் இருக்குது. பிப்ரவரி ஆறாம் தேதி வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கம்பல்சரி ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். கிடைக்குமான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக கிடைச்சே தீரும். ஸோ அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு உண்டான அமைப்பில் இப்போ குரு அங்கே இருக்கிறனால எட்டாம் இடத்துல இருந்து இந்த நாலாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி, ஏன்னா அதிர்ஷ்டம் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா அதிகப்படியாக பவராக இருக்குது. அதனால் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதேமாதிரி நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் அந்த சுகஸ்தானாதிபதி திருப்பி வந்து உட்கார அமர்ந்த மாதிரியான அமைப்பு. அதே நேரத்தில் பார்க்குறாரு, அந்த பார்வைக்கு பலம் அதிகம். ஸோ இது எல்லாமே எட்டாம் வீட்டு அதிபதியை நல்லா பார்க்குறதுனால உங்களுக்கு எந்த விதமான நெகட்டிவான விஷயங்களே இல்லாமல் ஒன்லி பாசிட்டிவ் மட்டும்தான் நல்ல அமைப்பாக இருக்குது இந்த நாலாம் இடம். சரிங்களா? சுகஸ்தானம் நல்லா இருக்குது, நல்லா செழிம்பாக இருப்பீங்க, அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது சுகஸ்தானம். சரிங்களா? அப்போ என்னென்னா திடீர்னு யாராவது வர்றாங்க, சொந்தக்காரங்க வருவாங்க, நான் உனக்கு ஏதோ ஒரு வழியில் வந்து யா அவங்களுக்கு பார்க்க ஆள் இல்லைம்மா, நீ தான் நீ பார்க்கணும், உனக்கு அந்த ப்ராப்பர்ட்டி எழுதி தரேன் வைக்கிறேன், இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்குலாம் வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு வழியிலையும், அதாவது எவ்வளோ விஷயங்களுக்கு இந்த இந்த பூமியில் எத்தனையோ காரணங்கள் இருக்குது.
ஒருத்தர் வருவார், இந்த பைக்கு சரியில்லாமா சரியில்லைப்பா நீ ஓட்டிக்கோ, நான் வேறு பைக்கு புது பைக் எடுக்கிறேன், காசு இல்லை வேண்டாம் வேண்டாம் நீ வச்சுக்கோ அப்படிம்பாங்க. நீங்கள் அந்த பைக்கு அவங்களுக்கு சாதாரண விஷயம், உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இதுதான் அதிர்ஷ்டம், சரிங்களா? அதே மாதிரி ஒரு போகாத கோயிலுக்கு உங்களை கூப்பிட்டு போகலாம், இல்லை போ பார்க்காத நபரை திரும்ப நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை சேரும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த நாலாம் இடம் நல்லா பவர்ஃபுல்லாக நல்லா அமைப்பில் இருக்குது. அஞ்சாம் இடம், இந்த அஞ்சாம் இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூரியன் பகவான் பயிற்சி அவர் தான் அந்த அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்கார், பன்னெண்டு கூடியவர் அஞ்சில் இப்போ லாப வீடை பார்க்குறாரு. அவரால் எந்த பாதிப்பும் இல்லை. அஞ்சுனா குழந்தைகளால் செலவுகள் இருக்குது. இந்த மாதம் குழந்தைங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுப்பீங்க. உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. ஸோ அதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து நீங்களாக வாங்கி பிடிச்சதை வாங்கி கொடுக்குறீங்களா, இல்லை குழந்தைக்கு உடல்ல எதுவும் சரியில்லாமல் அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறீங்களான்னு அது வந்து க கிரகங்கள் தான் முடிவு பண்ணும். ஏன்னா குழந்தையோட அமைப்பும் இருக்குது ஜாதகத்தில், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி குழந்தை குழந்தைங்களுக்காக இந்த டைப்பு செலவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் ஒரு ஸ்கூல் அதாவது நோட் புக் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை வெளியில் எங்கேயாவது கூப்பிட்டு போயிட்டு வர்ற மாதிரியான அமைப்புகள் வரலாம். ஸோ எனிதிங், இல்லை உடல்நல குழந்தைக்கு ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருந்து உடல்நிலை சரியில்லாமல் வந்து நீங்கள் அதுக்காக செலவு பண்ணுற மாதிரி வரலாம். ஏன்னா உங்களுக்கு யோகமாக இருக்குது, ஆனால் குழந்தைக்கு அப்படி இருக்க இல்லைல்ல. ஸோ உங்களுடைய ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி செய்கிறீங்க அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் செய்யாமல் உங்களால் உங்களுக்கு எந்த மாதிரி குழந்தைகள் இருந்தால் நீங்கள் செய்வீங்க, அது மூலியமாக உங்களுக்கு நல்ல நேமும் கிடைக்கும், சரிங்களா? அதனால் ஒன்றும் பாதிப்புலாம் இருக்காது. அதனால் அஞ்சாம் இடம் பொறுத்தவரை எந்த பாதிப்பும் இல்லைங்க, சூப்பராக இருக்குது. அடுத்து ஆறாம் இடம், இந்த ஆறாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரன் இருக்கார், சனி இருக்காங்க. அப்போ இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சந்திர பகவான் ஒரு ரெண்டே கால் நாளைக்கு ஒருக்க இடம் பயிற்சியாகி போயிட்டே இருப்பார். அப்போ சனி மட்டும் தான் இருக்கார். ஆறாம் இடத்துல இருக்க சனி வந்து எந்த வகையிலையும் உங்களுக்கு நோயும் சரி, எதிரிகளையும் சரி, உங்களுக்கு வந்து நெகட்டிவான விஷயங்கள் அத்தனையும் தூக்கி ஓட விட்டுருவார், புரியுதுங்களா? ஒரு நெகட்டிவ் கூட உங்களுக்கு இருக்காது, எல்லாமே பாசிட்டிவாகவே கொண்டு போகும். இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். ஏன்னா முப்பது வருஷம் கழித்து வந்து உட்காந்துருக்காரு, உங்களுக்கு அனைத்தையும் கொடுப்பாரு. அது ஆறு கூடியவர் அவர் வேறு. அப்போ வேலை இப்போ இருக்குமா கிடையாது, கண்டிப்பாக வேலை இருக்கும், சரிங்களா? வருமானம் இருக்குமா? நிச்சயமாக வருமானம் இருக்கும், நல்ல வருமானத்தோடு தான் கொடுப்பாரு, சரிங்களா? ஸோ அதனால் அதுவும் ஒரு ஒரு சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல கேது இருக்காது, குரு மாதிரி. அடுத்து இன்னொரு குரு அங்கே உட்காந்துருக்க மாதிரி தான் அமைப்பு, சரிங்களா? ஏழாம் இடத்துக்கு கேதுக்கு நீங்கள் காளஹஸ்தி வரைக்கும் போயிட்டு வந்துடுங்க. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்குள்ளேயும். அது மட்டும் போக்குறதுக்கு இல்லை நண்பர்களோட பிரச்சனைகள் வரும். அது இந்த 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 ரெண்டு மூணு விஷயங்கள், அதாவது நண்பர்கள், தொழில் பார்ட்னர்கள், மனைவி இல்லை கணவர், ஸோ இவங்களுக்குள்ளே ஏதாவது மிஸ், இந்த கன்னிராசிக்காரன் கம்பல்சரி ஒருக்க காளஹஸ்தி போயிட்டு வாங்க. இல்லைன்னா இங்கே லோக்கலில் இருக்க கா ராகு வழிபாடு ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்கள் வந்து லக்கணம் நான் ஏற்கனவே நிறைய சொல்லிட்டேன், இருந்தாலும் இப்பவும் சொல்கிறேன். என்னென்னா உங்களுக்கு கன்னி லக்கணமோ இல்லை மிதுன லக்கணமோ இல்லை ரிஷப துலா லக்கணமோ மகர கும்ப லக்கணமாக இருந்து இந்த ஆறு லக்கணத்தில் ஏதோ ஒரு லக்கணத்தை நீங்கள் பிறந்து கன்னி ராசியாக இருந்தீங்கன்னா நீங்கள் மு முழுக்க முழுக்க விஷ்ணு துர்க்கையை தான் வழிபாடு பண்ணணும். அவங்க தான் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு பண்ணுவாங்களே, சரிங்களா? சப்போர்ட்டு. அதே நீங்கள் வந்து மேச லக்கணம் இல்லை விருச்சக லக்கணம் இல்லை மீன லக்கணம் தனுசு லக்கணம் இல்லை சூரியன் ராசியான சிம்ம லக்கணமாகவோ இல்லைன்னா கடக லக்கணமாகவோ இருந்து கன்னி ராசியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா துர்க்கை, சிவன் துர்க்கை. சரிங்களா? சிவன் துர்க்கையை தான் நீங்கள் வழிபாடு பண்ணணும். சரிங்களா? ஸோ நீங்கள் சிவன் துர்க்கை வழிபாடு பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ராகுவோடைய தன்மை வந்து உங்களுக்கு கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் கூட்டு போகும். சரிங்களா? இந்த ஏழாம் இடத்து ராகு கொஞ்சம் டேஞ்சர். ஏன்னா இப்போ தொழில் பார்ட்னர் கூட்டாளி தானே, அவர் எப்பவுமே தான் தான் வசதி நினைக்கக்கூடிய அமைப்பில் ஏழாம் இடத்துல இருப்பார். சரிங்களா? நீங்கள் தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போவீங்க, போகணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகவும் செய்வீங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரங்க அவ்வளோ பவர்ஃபுல்லானவங்க, மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுல அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க கன்னி ராசிக்காரங்க. ஒருத்தங்களை டக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவாங்க. மற்றவங்க வந்து சொல்லி புரிய வைக்கலாம். அடுத்த வருஷம் என்ன நடக்குமோ இந்த வருஷமே அவங்க கணிச்சு அவங்க கணிப்பில் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் உண்மை. அடுத்து எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேச வீடு. மேச வீட்டை பொறுத்தவரை மேச ராசி நாதரும் குரு பகவானும், அதாவது நாலு குடியரும் எட்டு குடியரும் பரிவர்த்தனை. ஸோ அதை அதிர்ஷ்டம் அதெல்லாமே நம்ம சொல்லியாச்சு. எட்டாம் இடம் நல்ல பவர்ஃபுல்லான அதிர்ஷ்டத்தை தான் காத்துட்ருக்கு. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் பன்னெண்டு ரெண்டு நாலு இந்த மூணு இடத்த பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடம் என்ன? நிம்மதியான தூக்கம். சரிங்களா? நிம்மதியான தூக்கம் எப்போ வரும்? நமக்கு தேவையான அனைத்தும் கிடைச்சா நிம்மதியான தூக்கம் வந்துடும். அப்போது அனைத்தும் கிடைக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டாம் இடம் பொருளாதாரம், குடும்பம், மனைவி, குழந்தைங்க, இதெல்லாம் ரெண்டாம் இடம் கொடுக்கும். சிறு வயசாக இருந்தால் கல்வியை கொடுக்கும், சிறு கல்வி, இதெல்லாமே இந்த ரெண்டாம் இடத்தை கொடுக்கும். நம்ம நல்லா பேசுகிறது, நல்லா பழகுறதுமான ஆட்கள், பழக்க வழக்கங்களாக ஒரு நல்ல நல்ல ஆட்களுடைய பழகுறது, இதெல்லாமே இந்த ரெண்டாம் இடம் கொடுக்கும். அடுத்து நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்தை பார்க்குறாரு, சுகஸ்தானம் நல்லா இருக்குது. ஸோ அப்போ என்னென்னா இந்த எட்டாம் இடங்கிறது வலுத்து இருக்குது, நல்லா இருக்குது. சரி, நாலாம் எட்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் நல்ல ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறது யோகமாக இருக்குது. ஸோ அப்போது எட்டாம் இடத்தை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் இல்லை. அற்புதமான அமைப்பு, அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் தான் யோகமாக எடுத்து பார்க்கணும். சரிங்களா? ஸோ அடுத்து ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்தை இந்த மாதம் ஆரம்ப சுக்கிரன் பார்க்குறாரு. வேறு ஒன்பதாம் வீட்டு அதிபதி பார்த்துட்ருக்காரு நாலாம் தேதி வரைக்கும். அதுக்கு அடுத்து வந்து அவர் ஒன்பதுக்கு எட்டில் போய் மறைஞ்சிருந்தாலும் பாகிஸ்தானும் எந்த வகையிலும் பாதிப்படையலை, எந்த கெட்ட கிரகத்துடைய பார்வையும் இல்லை. ஸோ அதனால் பாகிஸ்தானும் நல்லா பலமாகவே இருக்குது. பாக்கியாதிபதி எட்டுக்கு எட்டில் மறைஞ்சிட்டாலும் சுபத்துவமாகிறார். ஸோ அது யோகமான அமைப்பு தான். சரிங்களா? ஸோ அதனால் பாக்கியம் உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்கில் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து எட்டில் மறைஞ்சிட்டா அந்த பாக்கியம் கிடைக்காம போகிறதுக்கு, அதாவது நூறு பர்சன்டேஜில் ஒரு முப்பது பர்சன்டேஜ் மைனஸ் ஆகிற மாதிரி. ஆனால் அந்த எட் எட்டுக்கு எட்டில் மறைஞ்சி சுபத்துவம் ஆகுது குரு பார்வையில். அப்போது ரெண்டாவது பரிவர்த்தனை மூ மூலமாக வேறு ஆகுது. அப்போ என்னென்னா அது டபுளாக கிடைக்கும், அவ்வளோதான். நூ நூறுக்கு கிடைக்கிறதுல நூற்றி முப்பது எக்ஸ்ட்ரா முப்பதுக்கு கிடைக்கும். அப்போ அதை தான் சொன்னால் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு. சரிங்களா? கன்னிராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் நூறு பர்சன்டேஜ் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் பார்வை, சுக்கிரன் பார்வை, புதன் பார்வை மூணும் இருக்குது. ஸோ இந்த இந்த மாதம் தொழில் எந்த பாதிப்பும் இல்லாமல் அழகாக போய்கிட்டே இருக்கும், டென்ஷனே இல்லாமல் இருப்பீங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பதினோராம் இடம் லாப வீட சூரியன் பார்க்குறாரு.
பன்னெண்டு கூடியவர் லாபம் விட பார்க்குறாரு. ஸோ கொஞ்சம் லாபத்தில் ஒரு டென் பர்சன்டேஜ் விரயமாகிட்டே இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? சூப்பராக போயிருக்கும். அடுத்து பன்னெண்டாம் இடம். இந்த பன்னெண்டாம் இடத்து அதிபதி பன்னெண்டுக்கு ஆறில் மறைஞ்சிட்டார். ஸோ பத்து பர்சன்டேஜ் தான் விரயம், மிச்சம் எதுவுமே விரயம் கிடையாது. ரொம்ப அமைப்பு நல்லா இருக்குது. இந்த மாதம் கன்னிராசிக்கு நூறு பர்சன்டேஜ் ரொம்ப அற்புதமான அமைப்பாக இருக்குது இந்த தை மாதம். எல்லோரும் நல்லா இருக்க மட்டும்தான் நம்ம ஜாதக பலனே பார்க்குறோமே. நீங்கள் ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு பலனாக நம்மளுடைய ஜாதகம் வந்து தெளிவாக கொடுக்குறோமே, கொடுத்துட்டு இருக்கோமே. ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் கீழே போடுங்க. நீங்கள் ரொம்ப நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கும் நம்ம வந்து இதை ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இந்த கன்னிராசிக்கு மிகப்பெரிய யோகமான மாதமாக இருக்குது இந்த மாதம், தை மாதம். அதை யூஸ் பண்ணி ஜெயிக்க பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு பரிகாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே ராகு வந்து அதிகப்படியாக பரிகாரம் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து புதன்கிழமைக்கு பெருமாள் வழிபாடு எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமி தாயார் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். மற்ற எந்த வழிபாடும் உங்களுக்கு தேவையில்லை இந்த மாதத்தை பொறுத்தவரை. ஸோ கோச்சார கோச்சாரத்தை பொறுத்தவரை நீங்கள் கோச்சாரம் பரிகாரம்னா இதுதான். உங்களுடைய லக் உங்களுடைய ஜோய சாதகத்தில் உங்களுடைய லக்கணம், லக்னாதிபதி, தசை, என்ன தசை, இதில் நிறைய பரிகாரங்களும் ஒன்று வரும். ஸோ அது வந்து உங்கள் சுய சாதகத்தை பார்த்தா தான் தெரியும். கோச்சாரத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் பார்த்திங்கன்னா லட்சுமி தாயார், புதன் பகவானான பெருமாள் பகவான், அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ராகு. இந்த மூணு பேர் தான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் ஜெயிக்க பாருங்கள். ஜெயித்தால் மட்டுமே வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். வணக்கங்க.